பூமின்றது என்னதான் ஒரே கோளா இருந்தாலுமே பூமிக்குள்ள பல நாடுகள், நாடுகளுக்குள்ள பல மாநிலங்கள், மாநிலங்களுக்குள்ள பல மாநகரங்கள், மாநகரங்களுக்குள்ள பல நகரங்கள், கிராமங்கள்னு பல பகுதிகளாக பிரிஞ்சிருக்கு. பகுதிகளுக்கேற்ப மக்களும் வேறுபட்டு இருப்பாங்க. அதுக்கு காரணம் மூதாதையர்களால் பின்பற்றப்பட்ட நடைமுறைகளும் பழக்க வழக்கங்களும் தான். அப்படி மூதாதையரோட பழக்கத்தால செட்டிநாட்டு தலமா இருக்கிற புகழ்பெற்ற காரைக்குடியோட செட்டிநாட்டு பலகாரங்களை பத்தி தான் பார்க்க போறோம். செட்டிநாட்டு உணவுகளை விட செட்டிநாட்டு பலகாரங்கள் தான் அந்த காலத்துல ஆதிக்கம் செலுத்திருக்கு. செட்டியர்கள் வணிகர் சமூகன்றதால வணிகத்துக்காக வெளியூர்களுக்கு போவாங்க. அந்த காலத்துல கடல் வழியாக தான் போக்குவரத்து இருக்கும். செட்டியர்கள் அதிகமாக வணிகம் செய்யும் இடமா இருந்த சிங்கப்பூர், மலேசியாவுக்கு செல்ல ஒரு வாரம் ஆகும். அப்படி அவங்க பயணம் செய்யும்போது அவங்க உணவாக பயன்படுத்தினது பலகாரங்களை தான். அந்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் காரைக்குடி செட்டிநாட்டு பலகாரங்கள் மக்களிடையே பிரபலமாக இருக்கு. செட்டிநாட்டு பலகாரங்கள்னா என்ன, அந்த பலகாரங்களை எப்படி தயாரிக்கிறாங்கன்னு தயாரிக்கிற இடத்துல போய் பார்ப்போம் வாங்க.
என் பேர் குமாரிப்பா.
எத்தனை வருஷமா இந்த தொழில்?
நான் 7 வருஷமாக இருக்கேன். செட்டிநாடு பலகாரம்னாலே ஆரம்ப காலத்துலேருந்தே இவங்க வந்து அரிசி இந்த இது உடம்புக்கு எந்த கெடுதியும் எதுவுமே கிடையாது. ஏன்னா குழந்தைகளுக்கு கூட எல்லாம் கொடுக்கலாம். இப்போ ஒரு வயசு குழந்தைக்கு கூட முறுக்கு கொடுக்கலாம்னு டாக்டரே வந்து நம்மளுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. அரிசி இது முறுக்கு அதிரசம் இதனால ஒன்றும் கிடையாது. வெல்லம் ஜீனி கூட இது இல்லை, வெல்லத்தில் போடுறோம்ல அதிரசம்லாம். அதனால அதெல்லாம் குழந்தைகளுக்கு கூட கொடுக்கலாம். என் பேரனுக்கெல்லாம் முறுக்கு கொடுக்கலாம்னு டாக்டர் அறிவழகனே சொல்லியிருக்காரு. அதனால தான் செட்டிநாடு பலகாரம்னாலே எல்லாருக்கும் எந்த ஊரில் எங்கே கேட்டாலுமே செட்டிநாடு பலகாரம்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
என் பேர் உமா. நான் 9th standard மகரிஷி வித்யா மந்திர் ஸ்கூலில் படிக்கிறேன்.
உங்களுக்கு செட்டிநாடு ஃபுட் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அந்த பலகாரம் நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுத்தா அந்த செட்டிநாடு அதெல்லாம் சாப்பிடுவாங்க?
பிடிக்கும். ரொம்ப பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டுன்னு இருக்குது.
இதில் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ்க்கும் இருக்குது, நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
காரைக்குடி செட்டிநாட்டு பலகாரம்னா இன்னைக்கு வரைக்கும் எல்லாருக்குமே தெரியுது. அதுக்கு என்ன ரீசனா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கிட்டத்தட்ட எங்கள் பாட்டி ஜென்ரேஷன் வந்து இன்ன வரைக்கும் அதே மெயின்டெனன்ஸ் அதே மாதிரியே பண்ணுறாங்க, டேஸ்ட் முத கொண்டு. அதனால கூட இருக்கலாம் அப்படின்னு நான் திங்க் பண்ணுறேன்.
பேர் வந்து முத்துமா.
நீங்க நினைக்கிறீங்க?
சத்தானதாக இருக்கும்ப்பா, நல்லது, நல்லா பண்ணுறோம். அதோட என்ன சொல்கிறது, ரொம்ப மிஷின் ஐட்டம் கிடையாது, எல்லாமே கையில் செய்கிறோம். கை வேலை எல்லாமே கை வேலை தான், எதுவுமே மிஷின் போட்டு பண்ணலை. முறுக்குலேருந்து தேங்குலேருந்து எல்லாமே கை வேலை பண்ணுறதுனாலே ஒரு டேஸ்ட் வந்துடும் ஒன்று. அடுத்து நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல பொருள், அவங்க பண்ணின மெத்தடில் இன்னமும் பண்ணுறோம், அது மாறலை. அவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்களோ இந்த மாதிரி அந்த அளவுகள் மெத்தடு அந்த மாதிரி பண்ணுறதுனால அந்த டேஸ்ட் இருக்கிறதுனால உடம்புக்கும் சத்து, சாப்பிட்டாலும் எதுவும் பண்ணாது. பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைக்கு கூட கொடுக்கலாம், பிறந்த பிள்ளைக்கு கூட, ஒரு வயசு பிள்ளைக்கு கூட தேங்குழல் எடுத்து கொடுக்கலாம், ஒன்றுமே பண்ணாது பிள்ளைக்கு.
செல்வி.
எத்தனை வருஷமா வேலை பார்க்குறீங்க?
5 வருஷமாக பார்க்குறேன்.
செட்டிநாடு பலகாரங்கள் என்னென்ன?
முறுக்கு, தேன்குழல். இந்த நான் செய்கிறதுக்கு பேர் தேன்குழல். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பலகாரம் செய்ய சொல்லுவாங்க ஆச்சி. அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று பண்ணுவாங்க. தேன்குழல், கை முறுக்கு, அதிரசம், சீப்புச்சீடை, மணகோலம், சின்ன சீடை, தட்டை, பிரண்டை முறுக்கு, நிறைய ஐட்டங்கள் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பண்ண சொல்லி ஆச்சி சொல்லுவோம்.
என் பேர் மீனா.
இந்த தொழில் யார்கிட்ட இருந்து இதை
நான் 15 வருஷமாக பண்ணிட்டு எங்கள் ஆயா காலத்துல இருந்து.
பரம்பரை?
ஆமாம், எங்கள் ஆயா வந்து அந்த காலத்தில் பண்ணுவாங்க. எங்கள் ஆயாவுடைய அம்மா பண்ணுவாங்க, அடுத்தது எங்கள் அம்மா பண்ணுனாங்க. இப்போ நான் வந்து அம்மா இடையில விட்டுட்டாங்க. நான் இதை நல்லா பண்ணி எனக்கு இன்ட்ரெஸ்ட்.
உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து ஏன் ஏன்
இது ஒரு லட்சியமாகவே எடுத்து பண்ணணும், ஜெயிக்கணும். நம்ம இன்னைக்கு இதுதான் நம்ம குடும்பத்தை காப்பாற்றுது. நான் இன்னைக்கு 4 பேருக்கு வேலை கொடுக்குறேன், அது ஒரு சந்தோஷம். பண்ண யார் யாரோ பண்ணுறாங்க, நம்ம தொழிலை ஏன் விடணும்? நம்ம பேரை வச்சு அடுத்தவங்க பண்ணுறீங்க, நமக்கு தெரிஞ்ச தொழில். ஆனால் நான் இது பண்ணணும் ஒரு லட்சியமாக தான் எடுத்துக்கிட்டேன்.
இப்போ என் மக இருக்கால, என் மகளோட நான் சின்ன பிள்ளை, எனக்கு 10 வயசுல அவங்க பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதில் நாங்கள் விளையாடும் போது இப்படி போகையில் வரையில சொல்லி கொடுத்தாங்க. அப்போ விளையாட்டு போல் கற்றுக்கிட்டது. அது கற்றுக்கணுங்கிறக்காக கற்றுக்கல, வீட்டில் செஞ்சாங்க. அதை போகையில் வரல, ஆத்தா இதை செய்ய, ஆத்தா அதை பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. சரி அப்படின்ட்டு சத்த சத்த செஞ்சுட்டு விளையாட போயிடுறது. ஆர்வமாக இது ஒரு தொழிலுக்காகவும் நினச்சி கற்றுக்கலாம். ஆனால் அன்றைக்கி அது தொழிலாயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு நானாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணினேன். கொஞ்சம் கொஞ்சம் 10 20, ஒரு அரைப்படி ஒரு படி அப்படி தேவைக்கு பண்ணி, யாரும் கேட்குறாங்க இப்போ நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா உங்களோட தேவைக்கு ஒரு 50 ஒரு 20 அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருவோம். அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக நாளாக ஆக அப்புறம் சரி பண்ணலாம் அப்படின்ட்டு ஆள் போட்டு சேர்த்து ஒரு ஆள் 2 பேரில் ஆரம்பித்து இன்றைக்கி 10 12 பேர் வச்சு பண்ணுறோம்.
என் பேர் பாப்பா.
பலகாரம் நீங்க பண்றதுக்கு பேர் என்ன?
சீப்பு சீடை.
இது எப்படி, இது ப்ராசஸ் எப்படி இருக்கும், என்ன பண்ணுவீங்க?
உளுந்த மாவு, பச்சரிசி மாவு, தேங்காய் உடச்சி பால் எடுத்து, தேங்காய் பால் எடுத்து அதோட கலக்கி இந்த மாதிரி கொதிக்க வச்சு, வெந்நி தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி, அப்புறம் அந்த மாவை போட்டு கிளறி, அதுக்கப்புறம் மாவை பிணைஞ்சு இந்த மாதிரி கட்டையில் இந்த மாதிரி வச்சு புழிஞ்சு எடுப்போம்.
தேங்காய் தேங்காய் பால் கொதிக்க வச்சு
ஃபாஸ்ட் ஃபுட் அந்த மாதிரி போறாங்க. இப்போ இது வந்து ரொம்ப சுத்தமா இருக்கு, இருந்தாலும் அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க.
அதுக்கு என்ன தெரியுமா செய்யணும்? நம்ம வந்து நம்ம இதில் வந்து பச்சை முறுக்குன்னு கொண்டு போய் நூடுல்ஸுன்னு சொல்லி கொடுத்தோம்னா இதுலேயே அந்த புளியிறாங்கல்ல, அந்த முறுக்கை சாப்பிட்டு பார்க்க சொன்னோம்னா அதுவே கண்டினியூவாக பண்ணிடுவாங்க. பாஸ்போர்ட்டு சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க. ஆனால் பெரும்பாலும் வந்து அந்த காலத்தில் உள்ளவங்க ரொம்ப விரும்பி இதுதான் சாப்பிடுவாங்க. பாஸ்போர்ட்லாம் கெடுதி தானேப்பா, இது வந்து கெடுதியே கிடையாது. இது தாராளமாக சர்டிஃபிகேட்டே கொடுக்கலாம் இதுக்கு.
பலகாரங்களே அதிகமா விற்பனை ஆகிறது, அதிகமா
தேன்குழல் நிறைய வாங்குவாங்க, மணக்கோலம் போகும். அதிகம்னு சொல்கிறது அது அதிரசம் ஆர்டர், கையில் கல்யாண ஆர்டருக்கெல்லாம் நிறைய அதுவும் இதுவும் தான் போகும். எங்கள் செட்டியார் கல்யாணங்களுக்கு இந்த கைமுறுக்கு மணக்கோலம் தாங்க. வெளிநாட்டுக்கு எல்லாமே வாங்கிட்டு போவோம். சிப்பு சீடை நம்ம டெலிவரி பண்ணலாம்.
எல்லாமே டெலிவரிலாம் அங்க பண்ணுவாங்க.
அவங்கவுங்க ரிலேஷன் வெளிநாட்டுக்கு நிறைய வாங்கிட்டு போவாங்க. நம்ம அனுப்பலை, அவங்கவுங்க வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இங்கே லோக்கல் இந்தியாவுக்குள்ளே எங்கே வேணாலும் அனுப்பி விட்றோம் எல்லா இடத்துக்கும்.
இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டு இருக்குல்லக்கா அப்போ அதனால ஃபியூச்சர்ல இந்த செட்டிநாட்டு பலகாரங்கள் அதோட நிலைமை என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம்
இருக்குமா இருக்காதா?
இருக்கும். ஸ்நாக்ஸுக்கு என்றைக்குமே மதிப்பு தாம்மா, மதிப்பெல்லாம் குறையாதம்மா. இன்னைக்கு ஸ்நாக்ஸு நாங்கள் இருந்ததை விட இப்போ நிறைய பேர் நிறைய ஸ்நாக்ஸ் வாங்க தான் செய்கிறாங்க. இது நல்லது நல்லதுன்னு வாங்குறாங்க.
இன்னும் அதிகமாயிட்டு இருக்கு.
அது நிறைய இப்போ காரைக்குடியிலே ஆரம்பிக்கும் போது இவ்வளோ கடையெல்லாம் இல்லை. இப்போ செட்டிநாடு ஸ்நாக்ஸ் கடையே நிறைய இருக்குது. அந்த அளவுக்கு எல்லாரும் இருக்கிறதுனால தானே. அதனால வந்து இதெல்லாம் ஒன்றும் அழிஞ்சு போகிற தொழில் கிடையாது, மென்மேலும் வளரும் தொழில் தான். பார்த்தா நல்லா யார் வேணாலும் பார்க்கலாம். கரெக்டாக அதே பக்குவத்தில் கொடுத்து மெயின்டெனன்ஸ் பண்ணி கொண்டு வந்தோம்னா யார் வேணாலும் என் மக கூட நாளைக்கு எடுத்து பார்க்கணும்னா பார்க்கலாம். அது வந்து இந்த பக்குவம் கரெக்டாக கற்றுக்கணும், அவ்வளோதான். பக்குவங்கள்ல இருக்குது, அதை கற்றுக்கிட்டு பண்ணான்னா பண்ணலாம்.
பண்ணணும்னு ஆசை தான். பட் பண்ணுறேன்னா எனக்கு இன்னும் கன்ஃபார்ம்டாக தெரில.